Four hundred five hundred people, அவங்களுக்கு நடுவில் நான் நடந்து அவரை ஃபேஸ் பண்ணி அப்படி நடக்கிறது. So I was really nervous and like I start sweating and ஒரு மாதிரி ரெட் ஆயிட்டேன். எனக்கு சிரிப்புலாம் வரல. ஒரு I was not confident, I was not ready at all. So Lokesh kind of noticed that. அப்புறம் அவ- அங்கே போய் விஜய் சார் கிட்ட போய் சொன்னாங்க, கௌரி கொஞ்சம் நர்வஸாக இருக்காங்க சார் நீங்கள். ஸோ எனக்கு இப்போவுமே ஞாபகம் இருக்கு, ரொம்ப தூரத்தில் இருந்தார், பட் he என் பேரை கூப்பிட்டு இப்படியே ஒன்று இப்படி பண்ணாரு. அப்பா, அதில் எனக்கு I was like, Vijay சாரே என்னை நம்புறாரு, how can I not believe in myself? And I tried to give it my best shot, but I still remember நான் நடுங்கிட்டு இருந்தேன். It was really fun and he's very like motivating. இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, அப்கமிங் ஆக்டர்ஸ் you know support பண்ணும்போது நம்ம அந்த அளவுக்கு கிரேட்ஃபுல்லாக இருப்போம். என் கரியரில் Vijay sir is one one among them.